ராணியக்கா, ராணியக்கா.
பாட்டி பத்மா.
ஆமாக்கா.
உட்காரு பத்மா. என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்ட போல, காலையில வந்திருக்கியே.
ஆமாக்கா, வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். பிள்ளைலாம் எங்கக்கா?
அவளும் எங்க இருப்பாளுவ? கழுதை கேட்டா குட்டிச்சோறு. அண்ணா ரூமுக்குள்ள இருக்காளுவ.
ஓ அப்படியா? ஏக்கா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு தான் வந்தேன்.
ஆ சொல்லுடி.
நீ சின்ன குட்டிகிட்டே கேட்டியா?
ஆமாட்டி கேட்டேன்.
என்னக்கா சொன்னா?
நீ சொன்னது சரிதான் பத்மா. சின்ன குட்டிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கா பாரு.
இந்த மாதிரி விஷயம்லாம் பிள்ளைகள் சொல்லாதுக்கா.
அதுவும் சரிதான் பத்மா.
யாராங்க்கா அந்த பையன்?
எல்லாம் நமக்கு தெரிஞ்ச பையன் தாண்டி.
தெரிஞ்ச பையனா? யாருக்கா அவன்?
நான் அன்னைக்கு கூட சாமி கும்பிடும்போது ஒரு பையனோட முகம் என் முன்னாடி வந்துட்டு போகுதுன்னு சொன்னேனே.
என்னக்கா சொல்ற? அந்த பையலாக்கா? அந்த எண்பதாயிரம்?
ஆமாடி, அவனே தான்.
பாத்தியாக்கா, நம்ம பிள்ளை அவனை தான் ஆசைப்பட்டிருக்கா. அதனால தான் கடவுள் அவன் முன்னாடி அடிக்கடி அந்த பையலை காட்டிகிட்டே இருந்திருக்காரு.
ஆமாட்டி பத்மா.
ஏக்கா.
ஆ சொல்லுட்டி.
அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போயிருந்தோம்லாக்கா?
என்னைக்கு நீ சித்திரை வருஷ பிறப்புக்கா?
இல்லைக்கா, ஒரு நாள் உனக்கு மனசு சரியில்லைன்னு நம்ம கோயிலுக்கு போனோமே, ரம்யா வீட்டில் கூட அன்னதானம் கொடுத்தாங்களே.
ஆமா.
அன்னைக்கே அந்த பையன் திவ்யா கிட்ட பேசுறத நான் பார்த்தேன்க்கா.
என்னடி சொல்லுத? எனக்கு தெரியாதே.
ஆமாக்கா, நீ முன்னாடி தள்ளி போயிட்ட. நான் இந்த பிள்ளைகளெல்லாம் பிடிச்சிட்டு பின்னாடி வந்துட்டு இருந்தேன்லாக்கா. அப்போ திவ்யா எனக்கு பின்னாடி வந்துட்டு இருந்தா. ஏதோ பேச்சு சத்தம் கேட்குதேன்னு பின்னாடி திரும்பி பார்த்தேன். அப்போ அந்த பையன் திவ்யா கிட்ட பேசிட்டே வந்துட்டு இருந்தான்.
ஏட்டி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே நீ.
ஆனால் நம்ம பிள்ளை பேசுற மாதிரி தெரியலையேக்கா. பிற நான் எப்படிக்கா சொல்லுவேன் அவன்கிட்ட?
வேற எங்கடி இதுவை பார்த்து பேசிக்கிட்டு வ?
பெரிய தூரம் கல்யாணத்துலேயே தான் இருக்கும்.
ஏட்டி நம்மளும் அங்கே தானே இருந்தோம்.
நம்ம அதே அக்கா பார்த்துட்டு இருப்போம். கல்யாண வீட்டில் கல்யாண பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்துட்டு இருப்போம். போதாதுக்கு ஒரு பிரச்சனை வேற கூடவே வந்துட்டு
ஆமாண்டி.
இதில் நாம அவியலை கவனிக்காம விட்டுட்டோம்.
ஆமாண்டி, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, எனக்கு எதுவும் தெரியாமல் போச்சு பத்தியா. இப்படி குருடி மாதிரி கவனிக்காம இருந்துட்டேனடி. என்னடி செய்ய, பிள்ளை அந்த பையில தான் ஆசைப்படுதான்னு தெரிஞ்சும் என்னால் ஒன்றும் செய்ய முடியலையேடி. அவர்கிட்ட நான் எப்படி சொல்ல போகிறேன்? எப்படி நான் அவர்கிட்ட சம்மதத்தை வாங்க போகிறேன்? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுடி.
நீ அத்தங்கிட்ட சொல்லுக்கா, அவரெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. பிள்ளை விருப்பத்துக்கு மாறா எதுவுமே செய்ய மாட்டாவ.
ஆமாம் பத்மா, பிள்ளை அந்த பையில தான் விரும்புதான்னு சொன்னால் அவர் கண்டிப்பாக மனசு மாறுவார். பார்ப்போம், எப்படி சொல்ல போகிறேன்னா தெரியல. சரி, முயற்சி பண்ணுறேன்.
ஏக்கா, எனக்கும் ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன பத்மா சொல்லு.
நேற்று என் வீட்டு திண்ணையில் உட்காந்து நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம்லாக்கா.
ஆமாம்
நம்ம திவ்யாவை பற்றியெல்லாம் பேசிட்டு இருந்தோம்லாக்கா.
ஆமாம்
என் மாமியார் தூங்கிட்டு இருந்தாவன் தானக்கா சொன்னேன்.
ஆமாம்.
அது தூங்கிட்டு தாங்க இருந்துச்சு. ஆனால் நம்ம பேசினதை பூரா கேட்டிருக்காவோக்கா.
என்ன பத்மா சொல்கிற?
ஆமாக்கா, நம்ம பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்திருக்காவோக்கா.
ஐயையோ, நீ உன் மாமியார் வீட்டில் இருக்கான்னு சொன்ன உடனே நான் நினச்சேனடி. நான் நினச்ச மாதிரியே அது கேட்டிருக்கே. ஒன்றுன்னா நாலும் அவளடி.
அதான்க்கா எனக்கும் வாதிப்பாக இருந்துச்சு. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசும் பார்த்துக்காது.
உனக்கு எப்படி பத்மா தெரிஞ்சது? அவிய தூங்கிட்டு தானே இருக்காவன்னு சொன்னேன்.
ஆமாக்கா, ஐயா தூங்கிட்டு தான் இருக்காவன்னு நானும் நினச்சேன். ஆனால் நான் பேசி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது தான் பார்க்குறேன், ஜன்னல் கிட்ட காதை தீட்டி வச்சுட்டு உட்காந்துருக்காவ பார்த்துக்க.
அப்போதாங்க்கா புரிஞ்சது அது எல்லா விஷயத்தையும் கேட்டிருக்குன்னு.
உன்கிட்ட கேட்க செஞ்சாவளா?
என்ன ராணி மவளுக்கு மாப்பிள்ளை பார்க்காவளா அப்படின்னு கேட்டாவாக்கா. அப்படின்னா எல்லாம் கேட்டிருக்குன்னு தாங்க்கா நான் நினைக்கிறேன். நீங்கள் எதை கேட்டுட்டு இருந்தியலாமோ அப்படின்னேன். அதுக்கு அது சொல்லுது, நான் அங்கனோடி வந்தேன், அப்போ தான் இதை கேட்டேன், அதான் அங்கனே உட்காந்துட்டேன் அப்படிங்குதுக்கா.
வெளியே வெளியே சொல்லிடக்கூடாதடி.
இன்னுமாக்கா அது வாயில கிடக்கும்னு நீ நினைக்கிற? அது ஊரு புறம் தம்பட்டு அடிச்சிருக்கும்க்கா. அதான்க்கா உன்கிட்ட நான் சொல்ல வந்தேன்.
எடி, என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்னைய வெளுத்து போடுவாரடி. என்ன வச்சு வைக்க மாட்டாரே. பொட்ட பிள்ளை விஷயத்தை நீ எப்படி வெளியே சொல்லலான்னு தானே கேட்பாரு. எப்படி கூறுகட்டத்தனமா வெளியே இருந்து பேசிட்டோமாடி.
நானும் அதை தான்க்கா நினச்சிட்டு இருந்தேன். சரிக்கா, இப்போ என்ன சொல்லிட்டோம் நீ வருத்தப்படுத? ஒரு பொண்ணுன்னு வீட்டில் இருந்தால் மாப்பிள்ளை பார்க்கத்தானே செய்வோம்.
அதெல்லாம் சரிதாண்டி. கேட்டது என்ன சாதாரண ஆளா? உன் மாமியாரடி. அதுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிட்டா போதும், கண்ணு காது மூக்கு வச்சு பேசும். அதாண்டி எனக்கு பயமா இருக்கு. என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன, என் மவளுக்கு தெரிஞ்சாலே என்னை தொலைச்சு கட்டிடுவா. நான் என்னடி பண்ண போறேன்?
சரி விடுக்கா, அவள் வாயை எப்படியாவது அடைக்க பார்ப்போம்.
அது சொல்லியிருக்குமாடி.
சரிக்கா, அதெல்லாம் நினைக்காத. கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தானே பார்த்துருக்கோம், என்ன இப்போ அவியலெல்லாம் நினச்சி நீ குழம்பாதக்கா. சொன்னாலும் சொன்னதுதான், என்ன பண்ண முடியும், விடுக்கா. எதுக்கு நன்றி சொல்லியிருப்பாங்க? நாம எதுவும் செய்யலையா அவங்களுக்கு? என்ன இந்த அக்கா நம்மளை யோசிக்க வச்சுட்டாங்களே. ஃபோன் பண்ணி கேட்போமா? அப்படியே ஃபோன் நம்பர் எங்கே வாங்கினாங்கன்னு கேட்போம். என் ஃபோன் எங்கே? ஆ, ரம்யா அக்கா நம்பர் ஆ இருக்கு.
சரி ரம்யா, நான் அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
யார் கால் பண்ணுறா? திவ்யாவா?
என்னது திவ்யா கால் பண்றாளா?
ஆமாங்க, நான் சொன்னேன்ல அவ கால் பண்ணுவான்னு.
ஆமா ரம்யா. சரி, அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு.
ம் சரிங்க. ஹலோ ஹலோ ரம்யாக்கா, நான் திவ்யா பேசுகிறேன். ஆ சொல்லு திவ்யா. நேற்று எதுக்குக்கா நன்றி சொன்னீங்க? நீ தான் புத்திசாலியாச்சே, கண்டுபிடிச்சிருப்பேன்னு நினச்சேன். இல்லைக்கா, ஆக்சுவலாக நீங்கள் எதுக்கு சொன்னீங்கன்னு எனக்கு புரியலை. அதை தானே திவ்யா கண்டுபிடிக்க சொன்னேன். நான் எதுக்கு சொன்னேன்னு நீங்களே சொல்லுங்கக்கா. சொல்லணும்னு தோணுச்சு, அதான் நன்றி சொன்னேன். காரணம் இல்லாமல் நீங்கள் நன்றி சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். சரி இருந்துட்டு போட்டும். ம் புத்திசாலி தான். சரிக்கா, என் நம்பர் யார்கிட்ட வாங்குனீங்க? உன்னோட நம்பர் உனக்கு தெரிஞ்சால்தான் எனக்கு தந்தாங்க. அதான் அது யாருக்கா? உங்கள் வீட்டில் ஒருத்தங்கிட்ட இருந்து தான் வாங்கினேன். எங்கள் வீட்லையா? எங்கள் வீட்டில் யாரும் அப்படி நம்பர் ஷேர் பண்ண மாட்டாங்களே. ஷேர் பண்ணியிருக்காங்களே. ஒருவேளை காவியாவா இருக்குமோ? காவியாவா உங்களுக்கு நம்பர் தந்தா? உன் வீட்டால் தாமா. அது யாருன்னு என்னால் சொல்ல முடியாது. நீ புத்திசாலி தானே, கண்டுபிடிச்சிரு பார்ப்போம். எங்கள் அப்பா அம்மா என்னோட நம்பர் கொடுத்துருக்க மாட்டாங்க, என் தங்கச்சி என் நம்பர் கொடுத்துருக்க மாட்டா. ஆனால் வீட்டாள்னு சொல்றீங்களே, அதான் எனக்கு டவுட்டாக இருக்கு, அது யாருன்னு. மறுபடியும் சொல்கிறேன், அது உன் வீட்டாள். நீங்களே சொல்லுங்கக்கா அது யாருன்னு. எனக்கு தெரியல, நான் அந்த அளவுக்கு புத்திசாலி இல்லைன்னே வச்சுக்கோங்களேன்.
நீ புத்திசாலிங்கிறது எனக்கு தெரியும், நீ கண்டுபிடிச்சிட்டேங்கிறதும் எனக்கு தெரியும். ஆனால் அது உன் வாயால நீ சொல்ல மாட்டேங்கிற.
அக்கா, அவங்க கிட்டலாம் என் நம்பர் இல்லக்கா. எவங்க கிட்ட?
ஐயையோ, உளறிட்டேனே. ரம்யாக்கா வீட்டாளுன்னு சொன்னது வினோத்தை தான். ஆனால் அவர்கிட்ட தான் நம்பரே இல்லையே, நான் கொடுக்கவே இல்லையே. திவ்யா லைன்ல இருக்கியா? ஆமாக்கா லைன்ல தான் இருக்கேன், சொல்லுங்கக்கா. நான் யாரை உன் வீட்டாளுன்னு சொன்னேன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு தானே? தெரியும்க்கா நீங்க யாரை சொல்றீங்கன்னு.
அண்ணே.
திவ்யா லைன்ல இருக்கா, வா வந்து உட்காரு.
அவங்க கிட்டலாம் நான் நம்பர் கொடுக்கலக்கா. நாங்கள் நம்பர் ஷேர் பண்ணிக்கவே இல்லை. நான் அவரை தான் சொல்கிறேன்னு நீ எப்படி கண்டுபிடிச்ச திவ்யா? அக்கா, உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு எனக்கு தெரியும். இதை பற்றி மேற்கொண்டு எதுவும் பேச வேண்டாமே. ஏன் திவ்யா? அக்கா, என்ன இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. வேற எதுக்கு அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு? அப்படி சொல்லாத திவ்யா. தப்பு எது சரி எதுன்னு எனக்கும் தெரியும் திவ்யா. யார் பக்கத்தில் நியாயம் இருக்கோ அவங்க பக்கத்தில் தான் நான் நிற்பேன். எதுனாலும் என்கிட்ட சொல்லு. அக்கா, எல்லாம் தான் அவங்க சொல்லியிருப்பாங்களேக்கா. நான் என்னக்கா புதுசாவா சொல்ல போகிறேன்? தப்பு தான் திவ்யா, அவர் அன்னைக்கு வராதது தப்பு தான். அதுக்கு நீ என்ன வேணாலும் தண்டனை கொடு. ஆனால் அவர் உன் லைஃப்ல இல்லைன்னு இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்லி அவரை காயப்படுத்தாதம்மா. சரிக்கா, அன்னைக்கு என்ன சுச்சுவேஷனோ அதனால அவங்களால வர முடியல. என்கிட்டயும் அவங்க நம்பர் இல்லை, நாங்கள் நம்பர் ஷேரும் பண்ணிக்கல. அதனால அவங்களாலையும் என்ன காண்டாக்ட் பண்ண முடியல, நானும் அவங்க நம்பரை கேட்கல, அதனால என்னாலையும் அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியல. சரிக்கா, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் பழைய விஷயம். அன்னைக்கு என்ன கோயிலில் பார்த்தாங்கல்ல, அவங்கள நான் பார்க்கல. ஆனா என் தங்கச்சி தான் அந்த மாமா அங்க நிக்காங்கன்னு என்னை கூட்டிட்டு போனான். அப்போ அது நான் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்தேன், அதனால என்னால வர முடியல அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை என் முன்னாடி தைரியமா வந்து சொல்லியிருக்கலாம்ல. நான் வந்து பார்க்கும்போது அவங்க தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்னாங்கக்கா. அப்ப எனக்கு எப்படி இருந்திருக்கும்னு சொல்லுங்க. ரெண்டு நேரமுமே நான் ஏமாற்றத்தை மட்டும்தான்க்கா நான் பார்த்தேன். அதனாலதான்க்கா என் மனசே விட்டு போச்சு. அவர் எனக்கு வேண்டாங்க்கா. திவ்யா, அவர் வராததுக்கு என்ன காரணம்னா? வேண்டாங்க்கா, எனக்கு எந்த காரணமும் எனக்கு தெரிய வேண்டாம். அது என்னவா வேணாலும் இருந்துட்டு போகுது. இந்த பேச்சை இத்தோட விட்டுருங்கக்கா. திவ்யா, இவ்வளவு நேரம் நீ பேசினதை நான் கேட்டேன்ல, நான் பேச போறதையும் நீ கேளேன். எனக்கு எதுவும் கேட்க வேண்டாம்க்கா. ஏன் திவ்யா இவ்வளோ அடம் பிடிக்கிற? உங்களுக்கு தெரியாதுக்கா, அவர் என்னெல்லாம் சொல்லி என்கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ணாருன்னு தெரியுமா? என்ன திவ்யா சொன்னாரு?
திவ்யா.
ஹலோ, சொல்லுங்க.
திவ்யா, காதுல ஃபோன் வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் உன்கிட்ட நேரடியாக பேசுறதுக்கு வந்திருக்கேன்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
திவ்யா, நீ எதையும் நினச்சி கவலைப்படாத. உன் அத்தை மாவனால ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு நான் இருக்கேன். எதுக்கும் நீ பயப்படக்கூடாது, சரியா?
ம் சரிங்க.
சரி திவ்யா, நான் வீட்டுக்கு கிளம்புறேனே, அதை சொல்லிட்டு போடலான்னு தான் வந்தேன்.
ஏன் ஊருக்கு வரலையா?
இல்லை திவ்யா, நான் வரல. என்னால் ஆல்ரெடி உனக்கு பிரச்சனை வந்துட்டு, இன்னும் என்னால் எந்த பிரச்சனையும் உனக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன்.
சரிங்க, உங்க இஷ்டம்.
போகிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒன்று சொல்லிட்டு போகணுன்னு தான் வந்தேன்.
என்ன?
அதை நான் சொன்னால் நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியாது. நீ எப்படி எடுத்தாலும் பரவாயில்ல, இதை இன்னைக்கு சொல்லியே ஆகணும் எனக்கு. என்னை கட்டிக்க உனக்கு சம்மதமா திவ்யா? எனக்கு தெரியும் உனக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும்னு. எத்தனை நாள் உன்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியும்? அதனால தான் நான் இன்னைக்கு சொன்னேன். எனக்கு நீ இல்லாமல் இருக்க முடியாது திவ்யா. உன்னை ஒரு நாள் பார்க்கலனாலே எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். உன்னை பார்க்கலன்னா மனசெல்லாம் ஒரு மாதிரி வலிக்கும். காலம் ஃபுல்லாக அந்த வலியோட என்னால் இருக்க முடியாது திவ்யா. அதுக்கு தான் உன் சம்மதத்தை கேட்டு நிற்கிறேன். இந்த இடத்துல தான் நம்ம முத முதல்ல நம்ம பார்த்துக்கிட்டோம்.
அதே இடத்துல வச்சு தான் நான் இப்போ கேட்குறேன். சொல்லு திவ்யா, உன் பதில் என்னன்னு. எனக்கு எப்பவும் இந்த அழகான முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். உன்னை மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு என் உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கு. எப்பவும் உன் நினப்பு தான் என்னை சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். என் உலகமே நீ தாங்கிற மாதிரி ஆயிட்டு. நீ இல்லாத வாழ்க்கையை எனக்கு நினச்சி கூட பார்க்க முடியலை. நீ சம்மதம்னு சொல்ல போகிற அந்த ஒரு வார்த்தையில தான் என் வாழ்க்கை அடங்கியிருக்கு. நான் இவ்வளோ நாள் எத்தனையோ பொண்ணுங்களை கடந்து வந்திருக்கேன். ஆனால் எனக்கு யாரையுமே பிடிச்சதில்லை. உன்னை தான் பார்த்ததுமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. கடவுளே அனுப்புன தேவதை மாதிரி வந்து நின்ன. அன்னைக்கு பார்த்தது விழுந்தவன் தான் இன்னும் வரைக்கும் எந்திக்கல. இனி என்ன செஞ்ச திவ்யா? நான் இதுக்கு முன்னாடி யாரையுமே லவ் பண்ணது கிடையாது. எனக்கு உன் மேலே தான் மொத்த தடவை லவ் வந்திருக்கு. லவ்னா எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த லவ்னால பட்ட காயம் கூட எனக்கு வலிக்கலைன்னா பாரேன். நான் உன்னை உன் அப்பா மாதிரி பார்த்துக்கணும். எப்பவும் சந்தோஷமா இந்த மாதிரி அழகாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் நீ இன்னைக்கு என் கூட சிரிச்சு பேசுனதுனால நான் உன்கிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறேன்னு நினச்சிக்காத. நான் உன்னை என்னைக்கு முத முதல்ல பார்த்தனோ அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ண உன்னை தான் பண்ணணும்னு. நீ தான் என் பொண்டாட்டின்னு. என்னடா இவன் வந்து பைத்தியக்கார மாதிரி உளறிக்கிட்டு இருக்கானேன்னு நினைக்காத. இது என் மனசுலேருந்து நான் பேசுறது தான்.
ஐயோ, நான் அப்படிலாம் நினைக்கலையே.
நினைக்காம இருந்தா சரிதான். சரி, எனக்கு எப்போ பதில் சொல்லுவ?
இப்போவே வா சொல்லணும்?
இப்போவே சொன்னா நல்லா இருக்கும்.
ம், நல்லா யோசிச்சுட்டு அப்புறம் வர செவ்வாய்க்கிழமை காலையில பதினோரு மணிக்கு நம்ம கோயிலில் சந்திக்கும் போது நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
யோசிக்க வேற போறியா? சரி சரி, யோசிச்சு நல்ல பதிலா சொல்லு, சரியா? சரி, போயிட்டு வரேனே.
ம் சரி, உடம்ப பார்த்துக்கோங்க.
ம் சரி சரி. பதினோரு மணிக்கு கோயிலுக்கு வரணுமா?
ஆமா.
சரி, வந்துடுதானே. சரி, நான் போட்டா?
போகணுமா?
என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லையே, போயிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ம், நம்பிட்டேன். நல்லா யோசிச்சு பதில் சொல்லுனே.
சரி சாமி, நல்லா யோசிச்சு பதில் சொல்றேன்.
போகவா?
ம் போங்க.
சரி, இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் நான் ஏன் இங்க நிக்கிறேன்? சரி, போயிட்டு வாரேன்.
போகாத.
என்ன சொன்ன?
ம் சொல்ல மாட்டேன்.
நல்ல பதிலா சொல்லணும். நல்ல பதிலா சொல்லுவேன்னு நான் நம்புறேன். சரி திவ்யா, போயிட்டு வரேன்.
ம் போயிட்டு வாங்க.
Bye, love you.
ம் பாய், லவ் you.
Divya, ஏதாவது சொன்னியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
இல்ல, நான் லவ் you சொன்னதுக்கு நீயும் லவ் you சொன்னியோன்னு நினைச்சேன்.
இல்லைங்க, நான் ஏன் சொல்ல போறேன்? நான் தான் செவ்வாய்க்கிழமை பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஓ ஆமா இல்ல. வினோத், உனக்கு எல்லாத்துலயும் அவசரம் தான். ஆண்டவா, சீக்கிரமா செவ்வாய்க்கிழமை பதினோரு மணி அஞ்சு நிமிஷத்துல கொண்டு வாங்க ப்ளீஸ்.
இப்படிலாம் என்கிட்ட சொன்னாருக்கா. என்னோட அப்பா மாதிரி பார்த்துப்பேன்னு சொன்னாரே, என் அப்பா எப்படியாக்கா பார்த்துப்பாரு, இப்படியாக்கா அள வைப்பாரு? நான் எத்தனை நாள் அழுதுருக்கேன் தெரியுமாக்கா? இவரால, எல்லாமே இவரால தான். என்னைய பார்க்காம அவருக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குமா. அவர் என்னை பார்த்து எத்தனை நாள் ஆகுது தெரியுமா? கடைசியா எங்க சித்தப்பா கல்யாணத்துல அவரை பார்த்தது. நானும் அவரை அப்போ தான் கடைசியா பார்த்தேன். அவரும் என்ன அப்போ தான் கடைசியா பார்த்தாரு. அதுக்கப்புறம் இன்னும் வர அவருக்கு என்ன பார்க்கணும்னு தோணலை. இப்போல்லாம் அவருக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இல்லையோக்கா. அப்போ எல்லாமே பொய் தானேக்கா அவர் சொல்லியிருக்காரு. எப்படிலாம் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? அவர் இப்படிலாம் சொன்னது அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. அவர் எல்லாத்தையும் மறந்துருப்பார். ஏன்னா அவர் ஆம்பளை தானே, அவர் இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருக்க மாட்டார். எனக்கு அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என்னையால மறக்க முடியல. அதான் நான் தினமும் அழுதுகிட்டு இருக்கேன். இப்படிலாம் பேசினவர் அன்னைக்கு அவரால் வர முடியல ஏதோ ஒரு காரணத்தினால. அதுக்கப்புறமாவது என்கிட்ட வந்து பேசியிருக்கலாம்லாக்கா. அவர் தைரியம் இல்லாமல் தூணுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்னது என்னால் தாங்கிக்கிட முடியலக்கா. சரி திவ்யா, தப்பு நடந்துருச்சு. அவர் சார்பா நான் மன்னிப்பு கேட்குறேன். அவரை மன்னிப்பியா? நான் யாருக்கு அவரை மன்னிக்கிறதுக்கு? என்ன திவ்யா அப்படி சொல்ற? அவர் தான் என் லைஃப்லேயே இல்லையாக்கா, நான் ஏன்க்கா அவரை மன்னிக்கணும்? அப்படி சொல்லாத திவ்யா. தம்பி நீ இல்லாமல் அதுக்கு மேலே எதுவும் சொல்லிடாதீங்கக்கா, என்னால் தாங்க முடியாது. சரிக்கா, நான் வைக்கிறேன். திவ்யா ஒரு நிமிஷம். என்னக்கா சொல்லுங்க. அன்னைக்கு கோயிலுக்கு போனல திவ்யா? ஆமா. அப்போ நீ தம்பிக்கிட்ட சம்மதம்னு சொல்ல போனியா, இல்லை சம்மதம் இல்லைன்னு சொல்ல போனியா? என்னக்கா கேள்வி இது? நானே ஒரு தேதி சொல்லி, நானே ஒரு கிழமை சொல்லி, நானே ஒரு நேரத்தையும் சொல்லி நான் போயிருக்கோம்னா என்னக்கா சொல்ல போயிருப்பேன்? சரி திவ்யா, புரிஞ்சுக்கிட்டேன். சரிக்கா, நான் வைக்கிறேன். திவ்யா, இன்னும் கொஞ்சம் பேசணும். சொல்லுங்க. தம்பி செஞ்சது தப்பு தான், அதை சரி செய்யணும் தானே? நீ அவர் என்ன செஞ்சா அவரை மன்னிச்சு ஏத்துப்ப? அவர் எனக்காக எதுவும் செய்ய வேண்டாம், அவரை ஏத்துக்கவும் வேண்டாம். ஆனா அவர்கிட்ட இதை மட்டும் சொல்லுங்க, நான் அவரை மன்னிச்சிட்டேன்னு. சரிக்கா. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? வேற யாருக்காவது ஏதாவது கேள்வி கேட்கணுமா? என்ன திவ்யா சொல்ற? உங்க கூட இன்னும் ரெண்டு பேரும் இருக்காங்க தானே? அவரும் இருக்காரு தானே? ஸ்பீக்கர்ல தானே போட்டு பேசுறீங்க? என்ன திவ்யா சொல்ற? எனக்கு எல்லாம் தெரியும்க்கா. சரி திவ்யா, நீ புத்திசாலி தான். சரிக்கா, நான் வைக்கிறேன். நடந்ததே நினைச்சு அழுதுகிட்டு இருக்காத திவ்யா, சீக்கிரத்துல எல்லாமே சரியாயிரும். சரியா? சரிக்கா. அழாதீங்க தம்பி.
எப்படிலாம் பேசுற பாத்தீங்களா நீ? சரிடா, அவளோட வேதனையை நம்மகிட்ட சொல்லி அழுதா. நீ எங்களுக்கு எப்படியோ அவளும் அதே மாதிரிதான் எங்களுக்கு. அழாதடா. அடிக்கடி அவ அதையே சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி தம்பி, அவ தான் லவ் பண்றான்னு தெரிஞ்சிட்டுல.
அது என்ன இன்னைக்கு நேத்து தெரிஞ்ச விஷயமா நீ? எனக்கு தான் பெரிய தூரம் என்ன கல்யாணத்திலே தெரிஞ்சு போச்சு அவளும் என்ன லவ் பண்றான்னு. ஆனாலும் வினோத், லவ் ப்ரொபோசல்ல என்னையே தூக்கி சாப்பிட்டுட்டடா நீ. விளையாடாதீங்கண்ணே. நீ என்ன சொல்லியிருக்க? அவளை ஒரு நாள் பார்க்கலன்னா கூட பைத்தியம் பிடிக்குமா? அவ கேட்கிற கேள்வியும் கரெக்டு தானடா. இத்தனை நாள் ஆயிருக்கு, நீ இன்னும் அவளை போய் பார்க்கல. அப்போ அவ வருத்தப்பட தானே செய்வா. நீ பொய் சொன்னேன்னு தானே நினைப்பா. அவ வேணும்னு அப்படி நினைச்சிட்டு போறானே. எல்லாம் தெரிஞ்ச நீங்களே அப்படி நினைக்கலாமா? என்ன வினோத் சொல்ற? அவளை நான் எப்பவும் பார்த்துட்டே தான் இருக்கேன். எப்படிடா? அவ எப்பவும் என் கண்ணுக்குள்ளே தானே இருக்கா.
நான் எங்கே பார்த்தாலும் அவள் மட்டும்தான் தெரியுறா. அவளோட அழகான முகம், அவள் சிரிச்சுக்கிட்டே இருந்த முகம், அது மட்டும்தான் எனக்கு தெரியும். அதனால நான் பொய் சொல்லலைன்னே. அவள் அப்படி சொல்லிட்டாலேன்னு எனக்கு குற்ற உணர்ச்சியும் கிடையாது. ஏன்னா நான் தான் பொய் சொல்லலையே. நான் சொன்ன எல்லாமே உண்மைதான். அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொன்னதும் உண்மைதான். ஒரு நாள் அவளை பார்க்கலன்னா கூட பைத்தியம் பிடிக்கும்னு சொன்னதும் உண்மைதான். எப்பவும் அவள் நினப்பாவே இருக்குன்னு சொன்னதும் உண்மைதான். என் உலகமே அவ தான்னு சொன்னதும் உண்மைதான். அவள் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு சொன்னதும் உண்மைதான். அவளை நான் அவள் அப்பா மாதிரி பார்த்துப்பேன்னு சொன்னதும் உண்மைதான். அது இப்போ வேணா நடக்காம இருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் நடக்கும்ல. அவளை அவள் அப்பா மாதிரி சந்தோஷமா அழாம பார்த்துப்பேன். சரிடா, உள்ள இருக்குது எனக்கு.
ஆனா அவ உங்களை என் லைஃப்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டாளே தம்பி.
அவ வேணா அப்படி சொல்லிட்டு போறா அண்ணி. ஆனா என் லைஃப்ல அவ மட்டும்தான். அவளை தவிர வேற எந்த பொண்ணுக்கும் இடம் இல்லை. சூப்பர்டா, இப்படியே பாசிட்டிவா இரு. வினோத் சொல்லுங்கண்ணே. என்னடா திவ்யா கிட்ட தான் உங்க அண்ணி பேசியிருக்கா, அவ நம்பர் கூட கேட்க மாட்டேங்கிற. எனக்கு அவ நம்பர் வேண்டானே. ஏன்டா? நான் கேட்டு வாங்காத நம்பர் எனக்கு வேண்டானே. நான் அவ கிட்ட கேட்டு வாங்குறேனே, அது வரைக்கும் எனக்கு அவ நம்பர் வேண்டாம்.
என்னங்க
ஆ சொல்லு ரம்யா.
நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிங்களா?
என்ன ரம்யா?
திவ்யா நம்ம கூட இவ்வளவு நேரம் ஃபோன் பேசியிருக்கா. ஆனா ஒரு வார்த்தை அவ தான் அத்தைக்கு ரத்தம் கொடுத்தாங்கிறத பத்தி ஏதாவது சொன்னாளா?
ஆமாடி, அவ சொல்லவே இல்லை.
அப்படின்னா எவ்வளவு பெரிய மனசு பாருங்க அவளுக்கு. உதவியும் செஞ்சுட்டு அது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறா. உங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்றேன், எக்காரணத்தை கொண்டும் இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது. அவ பெருந்தன்மையோட அந்த விஷயத்தை மறைக்கும் போது நம்மளும் அந்த விஷயம் தெரியாத மாதிரியே இருந்துக்கணும்.
சரி ரம்யா. சரி அண்ணி. சரி வினோத், சீக்கிரமா கிளம்பு. நம்ம அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வரலாம். குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பணும்னு நினைச்சேனே. சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன். கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம். சரி வினோத், பக்திமான ஐட்டியடா.
இதெல்லாம் எதுக்குமா? அத்தை நீங்க உயிர் பிழைச்சு வந்திருக்கீங்க, கண் திருஷ்டி இருந்திருக்கு, அதனாலதான் இப்படிலாம் ஆயிப்போச்சு. அதுக்கு தான் அத்தை ஆர்த்தி எடுக்கிறேன்.
நம்ம மருமகன் சொல்றது சரிதான் வேதநாயகி.
சரிங்க.
நீ ஆர்த்தி எடுமா.
சரி மாமா. சரி அத்தை உள்ள போங்க. ம் சரிம்மா.
பாத்து வா வேதநாயகி.
இந்தாங்க அத்தை ஜூஸ் குடிங்க.
ஜூஸ் குடி வேதநாயகி.
ஆ சரிங்க.
சிவா.
ஆ சொல்லுங்கப்பா.
நான் இன்னைக்கு நைட்டு பெங்களூர் கிளம்புறேன்.
என்னப்பா திடீர்னு?
திடீர்னுலாம் இல்லடா, சென்னை போயிட்டு வந்த உடனேயே அங்க போக வேண்டியது. ஆனா வேதநாயகிக்கு இப்படி ஆனதுனால இங்கேயே இருக்க வேண்டியதா போச்சு. ஐநூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட், அதுக்கு தான் பெங்களூர் போகணும். மீட்டிங் இருக்கு.
எனக்காக வாங்க இவ்வளவு நாள் நீங்க இங்க இருந்தீங்க.
என்ன போட்டு பேசுற வேதநாயகி?
பிள்ளைகள் தான் பார்த்துப்பாங்க இல்லைங்க. ஐநூறு கோடி ரூபா ப்ராஜெக்டை விட்டுட்டு நீங்க எனக்காக உட்காந்துருந்துருக்கீங்களாங்க.
என்ன வேதநாயகி பேசுற? எனக்கு நீ தான் முக்கியம், பணம்லாம் எனக்கு முக்கியம் இல்ல. பணத்தை எப்போ வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஆனா நீ எங்களோட உயிர் இல்லையா?
ஆமாம்மா, அப்பா சொல்றது சரிதான். அழாதீங்கம்மா.
சரிடா, அம்மாவை பாத்துக்கோங்க.
ம் சரிப்பா.
இன்னும் ரெண்டு நாளையில தலையில உள்ள கெட்டு பிரிக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு கூட்டு போயிட்டு வாங்க. அம்மாக்கு ஒரு டெஸ்ட் எடுத்திருக்காங்க, கையோட அந்த ரிப்போர்ட் வாங்கிட்டு வந்துருங்க, சரியா?
ஆ சரிப்பா.
அப்புறம் டிரைவர் வரமாட்டாரு. உங்க ரெண்டு பேர்ல யாராவது தான் அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்.
ஏன்பா வர மாட்டாரு?
அவர் அவர் பொண்ணை பார்க்க கேரளாவுக்கு போறாராம். அதான் ஒரு மூணு நாளைக்கு லீவ் கேட்டாரு. நானும் ஊர்ல இருக்க மாட்டேன், வேதனாகி எங்கேயும் போக போறது இல்ல. அதனாலதான் அவருக்கு லீவ் கொடுத்துட்டேன். நானும் மூணு நாளையில வந்துருவேன் ரிட்டர்ன்.
ம் சரிப்பா.
அம்மா பத்திரமா பாத்துக்கோங்கண்ணே.
சரிப்பா, நாங்க நல்லா பாத்துக்கிடுவோம். என்ன ரம்யா, ஏதோ யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க.
ஏ சும்மா சொல்லாதடி, சொல்லு என்னன்னு.
இல்லைங்க விடுங்க, இருக்கட்டும்.
இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா?
சரிங்க சொல்கிறேன். இல்லை அத்தை வந்துட்டாங்க, அதான் திவ்யா வீட்டில் போய் தம்பியை பற்றி பேச சொல்லலாம்னு.
ஏய் அவங்க இப்போ தாண்டி வந்திருக்காங்க. அப்பா வேற பெங்களூர் போகணும்னு சொன்னாங்க. அவங்க போயிட்டு வந்துக்கிடட்டும். அதுக்கப்புறம் நம்ம திவ்யா வீட்டுக்கு போய் பேச சொல்லுவோம்.
அதை நினச்சிட்டு தாங்க நான் தயங்கினேன்.
ம் சரி சரி.
என்னங்க?
ஆ சொல்லு ரம்யா.
திவ்யா மனசு இறங்கிட்டா தெரியுமா?
எப்படிடி சொல்ற?
அவள் மனசில் இருக்க பாரத்தை ஃபுல்லாக நம்மக்கிட்ட கொட்டிட்டா. தம்பியை மன்னிச்சிரையும் செஞ்சுட்டா. அவள் பேசும்போதே எனக்கு தெரிஞ்சுட்டு அவள் மனசு இறங்கிட்டான்னு.
நல்ல விஷயம் தானே.
ஆமாங்க,
அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாலே போதும்.
கண்டிப்பாக ஒன்று சேருவாங்கங்க.
வேதா, ஏ வேதா.
வாங்க பார்வதி அக்கா, வந்து உட்காருங்க.
ஆ இந்த வாரேன், அதுக்கு தானே வந்திருக்கேன். உடம்புக்கு எப்படி இருக்கு வேதா?
நான் இப்போ நல்லா இருக்கேன்க்கா.
கோயிலில் விழுந்துட்டேன்னாவ என்னாச்சு உனக்கு?
லோ பிபி இருந்திருக்குக்கா, அதான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்.
நமக்கு வயசாயிட்டல வேதா, நம்ம எங்க போனாலும் ஒரு ஆளை கூட்டிட்டு தான் போகணும். அதுவும் கோயிலுக்கு போயிருக்க நீ உன் மருமகளை கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. இப்போம்லாம் ஆள் இல்லாம நம்ம எங்கேயும் போகக்கூடாது வேதா. எப்போ நமக்கு என்ன செய்யுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால நம்ம கூட ஒரு ஆளை கூட்டிட்டு எங்க போனாலும் போகணும் பாத்துக்க.
கோயிலுக்கு தானே போகிறோம்னு நினச்சிட்டு போனேன். இப்படி ஆகும்னு நமக்கு என்னக்கா தெரியும்.
சரி, உடம்புக்கு இப்போ எப்படி இருக்கு?
இப்போ சரியாயிட்டுக்கா.
பட்டு எப்போ பிரிக்கணும்?
நாளைக்கு பிரிக்கணும்னு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்காங்கக்கா.
அப்படியா? என்னம்போ உங்க குடும்பத்துக்கு ஆவாத நேரம்னு நினைக்கேன். இப்படியே ஆகிக்கிட்டு இருக்கு. உனக்கு என்ன அப்படி ஆகிப்போச்சு? உன் மாமன் வேற மூஞ்செல்லாம் கெட்டு போட்டுட்டு அலைஞ்சா நீ ஊருக்கு போயிருக்கும்போது.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா வேதா, உன் மாமன் மூஞ்செல்லாம் கெட்டு போட்டு இருந்தான். நான் என்னன்னு கேட்டேன். அவன் பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டான்னு என்கிட்ட சொன்னான்.
யாருக்கா?
உன் மாமன் இளையவன் தான் வினோத்து.
என்னக்கா சொல்றீங்க? எனக்கு தெரியாதே. ஒரு வார்த்தை இந்த பயலோ சொல்லலையே என்கிட்ட.
உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியும்ல, நான் சொல்லிட்டேன். உனக்கு தெரியக்கூடாதுன்னு வச்சிருந்துருப்பானுவ. நான் வேற உளறிட்டேனா?
என்னக்கா சொல்றீங்க? எனக்கு தெரியாது இத பத்திலாம்.
அவன் கீழே விழுந்துட்டான்னு தான் சொன்னான். ஆனா அவன் கீழே விழல.
பிறகு
போலீஸ் பிடிச்சிட்டு போய் அடிச்சு மூஞ்செல்லாம் வீங்கி கால் நடக்க முடியாம உன் மாமன் சிவா தான் தூக்கிட்டு வந்தான்னு சொன்னான்.
யார் சொன்னா?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏத்தால டீ கடை போட்டுக்கானே முருகன், அவன் பொண்டாட்டி சரஸ்வதி தான் சொன்னான் என்கிட்ட.
என்னக்கா சொல்லுதியே? எதுக்கா?
பொம்பளை விஷயமா
யாருக்கா அது?
அதெல்லாம் அவன் சொல்லல, அவனுக்கு தெரியாதான் யாருன்ட்டு.
அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மாவன் மேல கை வச்சிருப்பான். போலீஸ்காரன் நாய் எவன்னு நான் பாக்குறேன்.
ஏ வேதா, நீ அவசரப்படாத, உனக்கு வேற உடம்புக்கு சரியில்லை. சரி வேதா, கோவப்படாத, உடம்ப பாத்துக்கா, நான் கிளம்புதேன்.
இது இவங்க எங்க வந்துட்டு போறாங்களா? ஐயோ என்னெல்லாம் கொளுத்தி போட்டாங்கன்னு தெரியலையே. நம்ம போய் சிவா கிட்ட சொல்லுவோம்.
நல்ல வேலையா நான் வந்த வேலை முடிஞ்சுது.
என்னங்க என்னங்க
என்னாச்சு ரம்யா, ஏன் இவ்வளவு அவசர அவசரமா ஓடி வந்திருக்க?
என்னங்க கீழே கீழே.
என்ன ரம்யா, எங்க அம்மாக்கு ஏதாவது?
இல்லங்க, பக்கத்து வீட்டு பார்வதி ஆண்டி அத்தைகிட்ட பேசிட்டு போயிட்டு இருக்காங்க.
என்ன ரம்யா சொல்ற?
ஆமாங்க. சிவா, டே சிவா. ஐயோ என்னங்க என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு தெரியலையே. அத்தை வேற உங்களை கூப்பிடுறாங்க. சிவா, சத்தமே சரியில்லைங்க.
என்ன சொல்லிட்டு போனாலும் தெரியல அந்த கிழவி. எதுனாலும் ஃபேஸ் பண்ண தானடி செய்யணும். போறேன்.
ஏ சிவா, வாரியா இல்லையா?
இந்த கிழவி என்ன இங்க வந்தா? நீங்க என்ன இங்க வந்துட்டு போறீங்க?
உங்க அம்மையை பார்த்துட்டு போறேன். ஏதான் என் ஃப்ரெண்டு இல்ல, அதான் பார்க்க வந்தேன், பார்த்துட்டு போறேன். போ போ, உங்க அம்மா உன்னை தேடுதா போ.
இவன் என்ன கொளுத்தி போட்டு போறான்னு தெரியலையே.
என்னையாட பேசுனேன் அன்னைக்கு கல்யாண வீட்டில் வச்சு? போடா, உங்க அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நான் எத்தனை நாள் தூங்காம இருந்திருக்கேன் தெரியுமா? உங்க அம்மா எப்போ வருவான்னு தான் காத்திருந்தேன். அதான் வந்த உடனே என் வேலையை காட்டிட்டேன். பழி வாங்கிட்டோம்ல, அன்னைக்கு நிம்மதியா தூங்குவேன். பார்வதிக்கிட்டே வா, சின்ன பையன் நீ, உன் அன்னைக்கு ஆண்டுக்கிட்டு என்னையே நீங்க அந்த கல்யாண வீட்டுல நீ பேசானே உன்னை விடுவானா? நான் உறங்காம இருந்தேன், இத்தனை நாள் உறங்கல, இன்னைக்கு நிம்மதியா போய் தூங்குவேன்.